சுதந்திரம் தமிழுக்கும் தமிழ் இனத்திற்கும் இங்க எனக்கு கிடைக்குது, இதை விட எனக்கு என்ன வந்துட போகுது, என் தமிழ் இங்க நல்லா படிக்கிறேன். அங்க இருக்கும்போது கலைகளை நான் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனா மினசோட்டா தமிழ்ச்சங்கம் எனக்கு எல்லா கலையும் ஒரே இடத்துல கொடுக்குது. அப்ப இதுல நான் எடுத்ததை தான் நான் பேச முடியுமே தவிர எனக்கு கிடைக்காத பத்தி பேசுறதுக்கு பேசி நேரத்தை வீணடிக்க வேண்டாம் என்பதுதான் அவருடைய நிறைய விஷயங்கள். ஆனா ஒரு விஷயத்த கடைசியா ஒரு விஷயம் சொன்னாரு, சந்தோஷம் இருக்கும்போது தெரியாது, கடந்து வந்த பிறகுதான் சந்தோஷம் தெரியும். அது ரெண்டு பேர்த்துக்குமே உணரக்கூடிய ஒரு அழகான ஒரு வார்த்தை. அப்ப இந்த சந்தோஷம் இருக்கும்போது தெரியாது, விட்டுட்டு போங்க. எப்படி இந்தியாவில் இருந்த சந்தோஷத்தை விட்டு வந்த பிறகு இந்தியா உயர்வாக தோன்றுகிறதோ அதுபோல இங்க இருக்கிற சந்தோஷத்தை விட்டு போனீங்கன்னா தான் எங்களோட அருமை உங்களுக்கு தெரியுங்கிறாரு. ரொம்ப நியாயமா என்னுடைய தீர்ப்புல பாதி அவர் சொல்லிட்டு தான் உட்காந்துருக்காரு. ஆனா என்ன சொல்ல போறேன்னு தெரியல எனக்கு. அடுத்து அதுக்குள்ள உங்களுக்கு தீர்ப்பு சொல்லணும், கை தட்டக்கூடாது. அடுத்து இழந்ததே அதிகம். நீ என்ன சொன்னாலும் சரி, நான் என்ன கொரியாவில் போய் தொழில் பண்ணாலும் சரி, கோமரியாவை கூட்டிட்டு வந்தாலும் சரி, எங்களை அதெல்லாம் கவலை கிடையாது. ஆனா நான் இழந்தது எனக்கு மட்டும்தான். நேற்று ஒரு விஷயம் சொன்னாரு, நைட்டெல்லாம் தானா உட்காந்து சிரிச்சு எனக்கா வயிறு ஒழிச்சு போச்சு. நாளைக்கு பேசுறேன் பாருங்க ஒரு பேச்சினாரு. நான் அதை கேட்க நானும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கேன், ரொம்ப ஆர்வமா இருக்கேன். எனவே இழந்ததுதான் அதிகம் என்பதை பேசுவதற்கு டாக்டர் ஜீசல்லா ஜீசல் அவர்கள் வராரு. அவர் வந்து ஒரு முதன்மை நிர்வாக அதிகாரியாக பணிபுரிகிறார். தற்போது வந்து மினசோட்டா பல்கலைக்கழகத்தில் முதுநிலை ஆராய்ச்சியாளராகவும் பணியாற்றி வருகிறார். வாங்க.
அன்னையே, தமிழ் அன்னையே, ஆண்டுகள் ஆயிரம் ஆயிரம் ஆனாலும் உந்தன் அறிவால் அன்பால் அனுதினமும் எம்மை ஆளுகிறாயே. தேசங்கள் தாண்டி எம் மக்கள் திசை மாறி போனாலும் பாசம் கொண்டு, தமிழ் பாசம் கொண்டு எம் மக்களை ஓர்தாய் பிள்ளையாய் எப்போதும் அரவணைக்கிறாயே. என் அன்னையே, தமிழ் அன்னையே, உன்னை போற்றி வணங்குகிறேன். தாய் தமிழ் பெற்றெடுத்த தங்க மகனே, தான் பெற்ற பிள்ளைகளுக்கு காதல் கவிதை என பெயர் சூடி தமிழுக்கே பெருமை சேர்த்த தலைவனே, நடுவர் அவர்களே, நண்பரே, ஏன்னா எங்க பக்கம் சேர்த்துக்கணும்ல, நண்பர் ஆயிட்டாரு. எங்க அணியில வந்து நாங்க வந்து இழந்தது அப்படின்னு நாங்க வந்து உண்மையை பேசினோம். இந்த பக்கம் பொய்ன்னு சொன்னாங்க. ஆனா உண்மையிலேயே என்ன இழந்தோம் அப்படிங்கிறத பேசுறதுக்காக நான் வந்திருக்கேன். மக்கள்கிட்ட கேட்போம், 90s kids அவங்க உண்மையிலேயே என்ன இழந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
சொல்லுங்க நடுவர் அவர்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க? 90s kids வந்து ரொம்ப காலமாவே அவங்களுக்கு என்ன இல்ல இல்ல நீங்க 90s kids இல்ல,
என்னை பார்த்தா 90s kids மாதிரி தெரியுதா? கேட்கிறேன். நான் இப்பதான் வயசை குறைச்சிட்டு அலைஞ்சிட்டு இருக்கேன். அநியாயம் இல்லை.
நானே சொல்லிடுறேனே, 90s கிட்ஸுக்கு கல்யாணமே ஆகலைங்க, காதலும் அமையல, கல்யாணமும் அமையல.
உலகத்துல 1000 பிரச்சனை இருக்குங்க. அவன் அங்க அணுகுண்டு போடுறான், இங்க வர்றான் அவன் வல்லரசு ஆகலன்றான். அதெல்லாம் எங்களுக்கு கிடையாது. எங்க டாக்டர் பொறுத்த வரைக்கும் கல்யாணம் ஆகலையா உனக்கு?
நம்ம கவிஞர் அவர் வந்து ரொம்ப அருமையா புத்துணர்ச்சி தர்ற மாதிரி ஒரு பாட்டு சாமி படத்துல வந்து எழுதியிருப்பார்.
நீங்க அதை ஃபாலோ பண்ணிருக்கலாமே. கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
கட்டிக்கிட்டு ஓடி போலாமா இல்ல ஓடி போய் கட்டிக்கலாமா?
அந்த பாட்டு எழுதினோடனே என்ன தேச துரோகி மாதிரி பார்த்தாங்க. நான் சத்தியமா அந்த பாட்டுல ஒரு தப்பு கூட பண்ணலைங்க. கேள்வி தாங்க கேட்டேன். கட்டிக்கலாமா, பெத்துக்கலாமா, ஓடி போலாமா, வேற ஏதாச்சும் கட்டிக்கன்னு ஏதாவது சொல்லியிருக்கேன் நான். ரெண்டாவது, உள்ளுக்குள்ள சரணத்துக்கு போனீங்கன்னா இன்னொரு பெரிய விஷயம். இது ஒரு நிமிஷம் நான் எடுத்துக்கிறேன், ஏன்னா எனக்கு கிடைக்கிற வாய்ப்பு இல்லை. நான் நல்ல வேலை கொஞ்சம் கேட்பேன். சரணத்துக்கு போனீங்கன்னா கதாநாயகன் சைவம் அசைவம் சாப்பிட்றவன், கதாநாயகி சைவம் சாப்பிட்றவங்க. அப்ப கதாநாயகன் அசைவமா கேட்கறதுக்கெல்லாம் கதாநாயகி சைவமாவே சொல்லுவாங்க, நிகரான உணவுப் பொருளை. அங்கேயும் நான் கலாச்சாரத்தை மீறலை, கட்டுப்பாட்டை மீறலை, ஜாதி மதத்தை மீறலை. ஆனா அந்த பாட்டு போனோடனே தமிழ்நாட்டுல நான் தான் உலகத்திலேயே அசிங்கமான குற்றவாளி நிரூபிச்சாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் பாக்குறேன் 20 வருஷமா அது தேசிய கீதம் ஆயிடுச்சு, வர்றதெல்லாம் கழிச்சடியா இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு பாட்டு. அதான் நீங்க அப்பயே முடிச்சிருக்கேன். நான் செவனின்னு ஏதாச்சும் ஒரு புள்ள கிடைச்சிருக்கு, கிளம்பிருக்கலாம்.
அதான் நடுவர் அவர்களே, அந்த பாட்டுல உள்ள ஒரு உத்வேகத்துல நாங்க ஓடிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனா என்ன ஒத்தையில ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த சோக கதை தான் சொல்றதுக்காக இங்க வந்திருக்கேன். இதே மாதிரி பல வெளிநாட்டுல வாழக்கூடிய 90s கிட்ஸ்கள் வந்து படிச்சிருவாங்க, படிச்சுட்டு வேலைக்கும் போயிடுவாங்க. வேலைக்கு போனதுக்கப்புறம் என்ன, காதல் பண்ணணும், கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு தானே நினைப்பாங்க. இதே ஊர்ல தான் நானும் என் நண்பர்களும் வந்து இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில பங்குறதுக்காக போறோம். அங்க ஒரு தமிழ் பெண், நம்ம நண்பர் வந்து அவர் திறமையை காமிச்சு அந்த பொண்ணுக்கு வந்து காதல் வர வச்சிடலாம் அப்படின்னு என்னமோ பண்ணாரு. சாப்பாடு வாங்கி கொடுத்தாரு, கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்தாரு, எங்களெல்லாம் கலாய்ச்சி ஸ்கோரும் பண்ணாரு.
இதெல்லாம் நண்பர் பண்ணதா நீங்க பண்ணதா? விஷயத்துக்கு நேரடியா வருவோம்.
நண்பர் தான் நண்பர் அவர்களே, நண்பர் தான். என்ன நடந்துச்சுன்னா, அந்த பொண்ணை அதை பார்த்துட்டு நீங்க ரொம்ப காமெடியா பேசுறீங்க, I like you அப்படின்னு சொல்லிருச்சு. இவருக்கு மனசுக்குள்ளே ஒரே கிளுகிளுப்பு, ரொம்ப சந்தோஷமா இருந்தார். ஆனா அது பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் ரொம்ப என்னமோ முயற்சி பண்ணி அந்த பொண்ணுகிட்ட நம்பரும் வாங்கிட்டாரு. நம்பர் வாங்கிட்டு திரும்ப நம்பர் எடுத்துட்டு போய் சரி அந்த பொண்ணு சேவ் பண்ணோம்ல, சேவ் பண்ணும் போது குமார் அண்ணான்னு சேமிச்சு.
ஏன் அண்ணாங்கிறது என்ன பட்டம்? படிச்சவங்க பட்டமா? அன்னையிலிருந்து நடுவர் அவர்களே, எந்த பொண்ணை பார்த்தாலும் அண்ணா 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 அண்ணா. நாங்க என்ன அறிஞர் அண்ணாவா?
பிள்ளைய போய் தேடி பிடிங்க.
இதாவது பரவாயில்ல நடுவர் அவர்களே, இதே பையன் தான். சரி, நீங்க தான் எங்களை வந்து அண்ணான்னு கூப்பிடுறீங்க, பக்கத்து மாநிலத்து பொண்ணுங்க, நம்ம மொழி பேசாத பொண்ணுங்க, அந்த பொண்ணுங்கள்ட்ட யாரும் எங்களுக்கு அறிமுகப்படுத்தி கொடுங்க அப்படின்னு போய் கேட்டாரு. அப்பவும் இந்த பொண்ணுங்க என்ன சொல்லுதுங்க, குமார் அண்ணா, இவர் குமார் அண்ணா, குமார் அண்ணான்னு பேரையே குமார் அண்ணாவை சொல்லிடுறாங்க.
நல்லா புரிஞ்சுக்கங்க, அவங்களுக்கு மொழி தெரியல, அண்ணாங்கிறதையே பேரா நினைச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான்.
அதுதான் இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம மக்கள் வந்து எவ்வளவோ பண்றாங்க. இந்த 90s கிட்ஸுக்கு வந்து இந்த அண்ணா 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 அப்படிங்கிற வார்த்தையை வந்து இந்த பெண்கள் எப்படி வந்து இவங்களுக்கு இது பிடிச்சு போச்சு, அதையும் கண்டுபிடிச்சாச்சு நடுவர்களே. நம்ம பக்கத்துல சிகாகோல ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி விவேகானந்தர் வந்தாரு. வந்துட்டு my dear brothers and sisters சொல்லிட்டு போயிட்டாரு. அது இவ்வளவு சீரியஸாக இந்த ஊர் பிள்ளைங்க எடுத்துக்கிறது?
நீங்க பண்ற பண்ண மாதிரி இதை எடுத்துக்கலாம். விவேகானந்தர் இழுத்தா நியாயமா இல்லையா? நாளைக்கு என் மேல கேஸ் போட்டு போறாங்க.
ஸோ அந்த மாதிரி நிலைமை வந்து எங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அதாவது இப்ப நீங்க எல்லாரும் நினைப்பீங்க, இவர் வந்து ஏதோ பொண்ணு கேட்கறதுக்காக நினைக்கிறார். நான் எனக்காக கேட்கல, நாளைக்கு தம்பி உனக்கு இதே நிலைமை தான். ஸோ எல்லா இளைஞர்களுக்காக தான் இந்த கேள்வியை கேட்கிறேன்.
ஆல்ரெடி அப்ளிகேஷன் போட்டுருப்பான்.
அவங்க அப்பா சொல்லி கொடுத்துருப்பாரு, அவர் திறமை எல்லாத்தையும். இல்லை இழந்ததுக்காக பேசுறேன் தம்பி.
இழந்துட்டு என்ன பேசணும்னு தெரியாம என்ன அவ்வளோ இழந்துட்டு பேசிட்டு இருக்காரு. பேசுங்க.
ஸோ அந்த முறையில பாத்தீங்க அப்படின்னா இதுவே நம்ம ஊரா இருந்துருச்சுன்னு வச்சுங்களேன், இந்த பையனுக்கு ரொம்ப நாள் கல்யாணம் ஆகலை, இல்லை காதலும் வரல அப்படின்னா ஏதோ சித்தப்பாவோ பெரியப்பாவோ மாமாவோ பக்கத்து வீட்டிலே ஏதோ ஒரு வகையில வந்து இந்த 90s கிட்ஸ்க்குலாம் வந்து கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கலாம். ஆனா இந்த வெளியூர்ல வந்ததுனால எங்களுக்கு வந்து பேசுறதுக்கும் வாய்ப்பு இல்லை, பழகுறதுக்கும் வாய்ப்பு இல்லை. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம ஊருக்கு கால் பண்ணோம்னு வச்சுங்களேன், அவங்க கேட்பாங்க, என்ன மாப்பிள்ள கல்யாணம் ஆயிடுச்சா? நம்ம என்ன பதில் சொல்ல முடியும்? வரும், ஆனா வராது. அந்த நிலைமையில தான் நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம். இதை விட பொறுத்துக்கலாம். ஆனா நீங்க எல்லாம் உங்க மைண்ட் வாய்ஸ் எல்லாம் புரியுது, இவன் வந்து பொண்ணு வேணும் பொண்ணு வேணும் தான் பேசிட்டு இருக்கான்னு நினைக்கிறீங்க. ஆனா இதுக்கு பின்னாடி என்ன ஒரு முக்கியமான விஷயம் இருக்குன்னா, நடுவர் அவர்களே, நான்லாம் வந்து ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி, உங்களுக்கு தெரியும். ராஜா வீட்டு கண்ணுக்குட்டினா என்னன்னா, நம்ம ஊர்ல இருக்கையில நம்ம சாப்பிட்றதுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வருவோம். சாப்பிட்டு முடிச்ச உடனே அங்க ஒரு சொம்பு இருக்கும், சொம்புலேயே தண்ணி இருக்கும், அங்கேயே கழுவிடுவோம். ஆனா இன்னைக்கு பல வெளிநாட்டுல வாழக்கூடிய மக்கள் வந்து ஒருவேளை சாப்பாடு ஒழுங்கா சாப்பிட்றாங்களான்னு தெரியாது. எதுக்காக உழைக்கிறாங்க?
ஊருக்கு போனா கல்யாணம் பண்ணி வைக்கலாம். ஆனா வாழ்க்கைங்கிறது இந்த மாதிரி வெளிநாட்டுல வந்து நல்லா நாலு காசு சம்பாதிச்சாதான் வாழ்க்கைங்கிறதே வந்து முன்னேற முடியுங்கிறதுனால எந்த கவலையும் இருந்தாலும் அந்த கவலையும் சரி எல்லாத்தையும் விட்டுட்டு தான் குடும்பத்துக்காக நாட்டை விட்டு, குடும்பத்தை விட்டு, சொந்த பந்தங்களை விட்டு, நண்பர்களை விட்டு, பல திருவிழாக்களை விட்டு இந்த ஊர்ல வந்து சம்பாரிச்சு வாழ்க்கையில நம்மளை நம்பி இருக்க மக்களுக்கு ஒரு கலங்கர விளக்கமா அங்கேயும் முரட்டை சிங்கிளா தனியா சுத்தி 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 உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால நடுவர் அவர்களே, கண்டிப்பா வந்து உங்களுடைய நீதி என்பது எங்களுடைய முரட்டை சிங்கிளுக்கே வந்து எப்போதும் இருக்கு நம்பி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இதுக்கெல்லாம் தீர்ப்பு சொன்னேன்னு வச்சுக்கோங்க, நான் இந்த அரங்கத்தை விட்டு வெளில போக முடியுமா என்ன? ஆனா அவர் அரங்கம் அவருக்கு. நான் என்ன சொன்னேன், அவர் ஒரே ஒரே விஷயத்துக்கு வந்து நின்றுட்டாரு. உங்ககிட்ட சொல்லாம ஒரு விஷயத்த சொல்லிருக்காரு. ஊர்ல நான் இப்படி தனிக்கட்டி அலைஞ்சேன்னா சித்தப்பன் பெரியப்பன் மாமன் மச்சன்னு சொல்லி 4 பேர் சேர்த்து ஒரு கல்யாணத்தை புரிய வைப்பாங்க. இங்க ஒரு பையன் என்னை கண்டுக்க மாட்டேங்கிறான். அதனால என்ன பண்றீங்கன்னா, மினசோட்டா தமிழ் சங்கத்தின் சார்பாக அவருக்கு ஒரு பொண்ணு பார்ப்போம். எல்லாரும் சித்தப்பன் பெரியம்மா அத்தை எல்லாம் அவனா இருந்து ஒரு கல்யாணத்தை முடிச்சு வைப்போம். ஆனா நல்ல பிள்ளையா பிடிக்கணும். நல்ல பிள்ளைங்கிறது என்னன்னா, நிமிந்தா குத்து, நீ எந்திரிச்சா குத்துங்கிற மாதிரி ஒரு பிள்ளைய பிடிக்கணும். இந்த மாதிரி ஆட்கள்லாம் அப்படியேப்பட்ட பிள்ளைய பிடிச்சாதான் ஒழுங்கா இருக்கும். ஆமா, ஏண்டா உனக்கு பொண்ணுக்கு ஒரு ஒரு நாட்டுல வாழ்றவங்க எல்லாத்தையும் சொந்தக்காரனாங்கன்னு சொல்லிட்டு அடிக்கணும், சரிங்களா? ஒரு நகைச்சுவையாக இருந்தாலும் சில விஷயங்கள் என்ன, எனக்கு என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான உறவுகள் கூட இல்லைங்கிற அந்த ஒரு ஏக்கம் இருக்கும். அது நகைச்சுவையா ரொம்ப அழகா சொன்னாரு. எப்பவுமே உறவுகள் எனக்கு பலம் அது இல்லை, என்னால் கேட்கறதுக்கு ஆள் இல்லை, அப்படி ஓடிட்டு இருக்கோம். எவ்வளோ சம்பாதிச்சாலும் எவ்வளோ வசதியாக இருந்தாலும்ங்கிற அந்த ஏக்கம் புரிகிறது. இருந்தாலும் அதெல்லாம் சாதாரண விஷயம். நம்ம எடுக்கிறத வச்சு நாளைக்கு நம்ம என்ன வேணாலும் சாதிக்கலாம் அப்படின்னு பேச வருகிறார். இதுல என்ன குடும்பம்னா, எல்லாத்துக்குமே குறிப்பு கொடுத்தாங்க. சச்சிதானந்த அண்ணனுக்கு மட்டும் குறிப்பு கொடுக்கல. ஏன்னா நேற்றுலேருந்து நான் அவர் கூட இருக்கேன். நான் நேற்றுலேருந்து அவர்கிட்ட ஒரு வார்த்தை வாங்க நான் படுற படுன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். நானா பேசணும், எப்ப இவர் வாய் திறப்பான்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஏன்னா நான் எப்பவுமே ஓட்ட வாய் கடகடன்னு பேசிட்டே இருப்பேன். நேற்று வந்ததுலேருந்து ரொம்ப அமைதியாயிட்டு ஞானத்துல இருக்கிற மாதிரியே. ஏன்னா ஒரு அற்புதமான மனிதர், அதிர்ந்து பேசாத ஒருத்தர். ஏற்கனவே அவங்க என்னன்னா, இதை விட இவருன்னு மனைவி தப்பாட்டம் பிரமாதமாக ஆடுனாங்க, குழந்தை அப்படி ஆடுறாங்க, பிள்ளைகள் இன்னொரு பிள்ளைகள் அடுத்த படிப்புக்கான ட்ரைனிங் எல்லாத்துக்கான சுதந்திரம் கொடுக்குறாங்க. ஒரு ஆண்மை எங்கே நிரூபிக்கப்படுகிறது தெரியுங்களா? குழந்தை பெற்றுக்கிறதுல இல்லை, தன் கூட இருக்கிற பெண் பயப்படாமல் இருக்கும் போதுதான் ஒரு ஆண்மை நிரூபிக்கப்படுகிறது. தன் கூட இருக்கிற பெண்ணுடைய சுதந்திரம் என்ன என்பதை புரிந்து கொள்வதுதான் ஒரு ஆண்மையுடைய தைரியமா நான் பார்க்கிறேன். அந்த வகையில ஒரு அழகான குடும்ப தலைவராக நான் இருந்து நான் பார்த்துட்டு இருக்கிறேன். அதிர்ந்து பேசாத மனிதர். இன்னும் மொழியாலும் இனத்தாலும் இந்த சங்கத்தோடு இணைந்து நிறைய சேவைகளை செய்து கொண்டிருக்கின்ற அண்ணன் சச்சிதானந்தன் அவர்களை பெற்றதே அதிகம் என்பதை பேச அழைக்கிறேன். பாருங்கள்.
அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்தரும் கனியே, மன்னும் சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடிதாழ வாழ்த்துவமே. அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். நான் வந்து பாட்டு பாடி வந்து 3 தடவை பரிசு வாங்கியிருக்கேன். கை தட்டணுங்க இதுக்கெல்லாம். எல்லாமே பேச்சு போட்டி.
அவர் ஏற்கனவே பெற்றதுதான் பேசிருக்காரு, கைதட்டாவது கொடுங்க.
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா அப்படின்ற துள்ளலான தத்துவ பாடலையும், ஞாபகம் வருதே ஞாபகம்
3000 பாட்டு எழுதியிருக்கேங்க கடந்த 25 வருஷமா. அந்த ஒரு பாட்டை வச்சு செய்யறாங்க பாருங்க. சரி, தொடரட்டும்.
ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே அப்படின்ற நம்ம மறைந்த நினைவுகள் எல்லாம் சீண்டி விடுகின்ற அற்புதமான பாடலையும், இது போன்ற பல பாடல்களை நம்மிடம் பகிர்ந்திருக்கிற அவர் எப்படி கூப்பிடுறதுன்னா, ஐயான்னு சொன்னாலும் கோச்சுக்குவாரு, அண்ணேன்னு சொன்னாலும் கோச்சுக்குவாரு. அதனால ஷேகா சினேகன் அவர்களுக்கு எனது முதற்கண் வணக்கத்தை சொல்லி, ஷேகானா சஹா என்னோட இயற்பியல் ஆசிரியர் வந்து எல்லாரையும் மாணவர்களை வந்து ஷேகா ஷேகா ஷேகான்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தாரு. என்னையா சொல்றாரு அப்படின்னு ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் அது புரிஞ்சுது, சஹா அப்படின்றதான் வந்து அவரு அப்படி சொல்றாருன்னு. அதனால ஷேகா சினேகனுக்கு மறுபடியும் வணக்கத்தை சொல்லி, எல்லாத்துக்குமே ரெண்டு பக்கம் இருக்குங்க, நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்கு. தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் இந்த செகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னு சொன்ன அதே சீற்றம் கொண்ட அதே மகாகவி பாரதி தான் எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா அப்படின்னு இருக்கிற எல்லாம் நிறைய இருக்கு, இதெல்லாம் கொடுத்த இறைவா உனக்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா நாம எந்த பக்கத்தை எப்படி பார்க்கிறோம், அந்த அதாவது குறைகள் இல்லாதது எதுவுமே இல்லை. அதாவது ஒரு சாலைன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ups and downs are always there. பள்ளம் மேடு நிறைந்ததுதான் வாழ்க்கை. அந்த பள்ளத்திலையும் அந்த பள்ளம் மேட்ல நாம் எப்படி வந்து கடந்து போறோம் அப்படின்றது தான் வந்து வெற்றி இருக்கு. அந்த வெற்றிகளை மட்டுமே வந்து முன்னிறுத்தி பேசுறது தான் எங்களோட அணி. அதுல இருக்கிற தோல்விகளை மட்டுமே வந்து புலம்பிட்டு போறதுதான் அந்த அடுத்த அணி. அதுல வந்து இதுல எங்க அணியில சரவணகுமார் சொல்லும்போது சொன்னாரு, அந்த அணி எல்லாம் வந்து புத்திசாலிங்க, அறிவாளிங்க எல்லாம் சொன்னாரு. ஆமா, ஆனா ஒரே ஒரு சின்ன கொஞ்சமா போய் சொல்லுவாரு அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வண்ட வண்டையா இல்லைங்க போய் சொல்லிட்டு இருக்காங்க. முதல்ல பேசின தம்பி நிதின் வந்து ரொம்ப அழகா பேசினாரு. ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னாரு. என்னன்னா, நமக்கு இங்க மதிப்பு, பொருள் கிடைக்குது, மதிப்பு கிடைக்குது.